ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்னாக்கா வந்து நம்ம அஞ்சலி வந்து இவ்வளோ நாளாக வந்து நம்ம கௌதம் இலக்கியா அதாவது எல்லாரும் வீட்டில் இருக்கிற பைரவி வந்து ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ தான் வந்து பெரிய பெரிய ட்விஸ்டெல்லாம் வந்து நடக்க போகுது. என்னன்னாக்கா மலை மாதிரி நம்பிட்டு இருந்த நம்ம கார்த்திக்கே இவ்வளோ பெரிய ஆப்பை வந்து வச்சுட்டாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். ஆனால் நம்ம கார்த்திக் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல இந்த அஞ்சலி வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவா, நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திட்டாலேன்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப வந்து கோவப்பட ஆரம்பிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கௌதம் வந்து பொய்யான கேஸாக தான் வந்து போட்டு இந்த அஞ்சலியை வந்து தூக்கி உள்ளே வைக்கிறது பார்க்குறாங்க. நம்ம அண்ணன் இவ்வளோ ஒரு கேவலமான வேலையை வந்து செய்கிறாரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு வந்து பார்த்தாங்க. ஆனால் வந்து அங்கே என்ன நடந்துச்சுனாக்கா நம்ம அண்ணன் தான் வந்து நம்மளை காப்பாற்றுறது அப்படின்ற அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. ஏன்னா இந்த அஞ்சலி வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டாங்க. வயிற்றுல ஒரு பஞ்சை வச்சுக்கிட்டு எனக்கு குழந்தை இருக்குது குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு வந்து அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் கூட கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவங்களும் வந்து முட்டாள்தனமாக வந்து நம்பிட்டு இருந்தார். ஆனால் அங்கே வந்து பார்த்தா தான் வந்து தெரியுது கோர்ட்டில் ரெண்டில் ஒன்று நடந்தது. இன்றைக்கி வந்து நம்ம அஞ்சலி வந்து தைரியமாக வந்தாங்க. எஸ்எஸ்கே கையில் வந்து சொல்லிட்டு வக்கீலு வந்து நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்தாச்சு, யாரும் வந்து நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு. ஆனால் அங்கே என்ன ஆச்சுனாக்கா நம்ம அஞ்சலிக்கு தான் வந்து பெரிய ட்விஸ்ட்டு. நம்ம இலக்கியா வந்து என்ன நினச்சிட்டாங்கனாக்கா அவள் நடிக்கிற நாடகத்துக்கு வக்கீல் வேறு வச்சு வந்து நம்ம வாதாடணுமா, நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் உள்ளே வாங்க கௌதம் சொல்லி நம்ம கௌதம் கையிலேயே வந்து சவால் விட்டுட்டாங்க. நம்ம இலக்கியா பிரச்சனையும் உருவாக்கிக்கிட்டு அதுக்கு ஒரு தீர்வு அவங்களே வந்து காண்டுறாங்க. ஏன்னா வேறு யாரும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டே கிடையாது. அவளை ஒழிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் மட்டும்தான் வந்து எல்லாருமே இருக்காங்க. ஆனால் இருந்தாலே பரவாயில்ல, என்னை காப்பாற்றிக்க எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியம் என்ன பண்ணாங்கனாக்கா இவன் வந்து ஒரு ஃப்ராடு தானே, இவ பண்ண வேலையை நிரூபிக்கிறதுக்கு என்ன ஒரு பிரச்சனை, நம்மளுக்கு ஆதாரம் வேணும், அங்கே இருக்கிற உண்மையை வந்து உடைச்சா போதும் அப்படின்னு சொல்லி வக்கீல் கையில் வந்து ஒரே அதாவது நம்ம ஜட்ஜு கையில் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டாங்க. என்னன்னாக்கா மேடம் எனக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் மட்டும் கொடுங்க, நான் வந்து இவ இப்போ உண்மையாக இருக்காளா இல்லை வந்து இவ கர்ப்பமாக இருக்கான்றதை வந்து நான் நிரூபிக்கிறேன், பொய்யா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து சரி எப்படிம்மா நீங்கள் நிரூபிக்கணும்னு சொல்லி கேட்க உடனே வந்து நேராக வந்து போயிட்டு அஞ்சலி கிட்ட அவங்க வயிற்றுல இருக்கிற பஞ்சை வந்து பிடுங்கி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து என்னாச்சுனாக்கா நம்ம ஜட்ஜை வந்து ஷாக் ஆகிட்டாங்க, என்ன இந்த பொம்பளை வந்து இந்த மாதிரி வந்து ஏமாத்துதே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தில் கூட வந்து விளையாடுவாங்களா அப்படின்னு சொல்லி வந்து நம்ம ஜட்ஜே ஷாக் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணது யாருப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கார்த்திகை கூட்டி கேட்க உடனே வந்து நம்ம கார்த்திக் வந்து என் பொண்டாட்டி தான் இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணுவான்னு நான் கூட நினச்சி பார்க்கல மேடம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு என்ன பண்ணாங்கனாக்கா கொஞ்ச நேரத்தில் வந்து நேராக போயிட்டு நம்ம அஞ்சலி கழுத்தை பிடிச்சி வந்து நெரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவெல்லாம் என் பொண்டாட்டியே கிடையாது, நம்பிக்கை துரோகி, சீ நீ எல்லாம் ஒரு பொம்பளையாடி, எப்படி உனக்கு என்னை ஏமாத்துறதுக்கு மனசு வச்சு உன்னை வந்து ராணி மேலே வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்தா நீ வந்து என்னை இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லை கார்த்திக், உன்னை கடத்தினதே உன் பொண்டாட்டி அஞ்சலி தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்கே போட்டு உடைச்சதும் அவங்களுக்கு வந்து கையும் ஓடல காலும் ஓடல நம்ம கார்த்திக்கு. இதுக்கப்புறம் இவ்வளோ விட்டா ஆகாதுன்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வந்து நெரிக்க ஆரம்பிச்சிட்டாரு நம்ம கார்த்திக். இப்போ வந்து அவர் பண்ணது ரொம்ப சூப்பர்னு நினைக்கிறேங்க. வீடியோக்கு ஒரு கமெண்ட்டை வந்து போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு உண்மை தெரியணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் வந்து டெய்லி வந்து இந்த எபிசோடை மை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டை கமெண்ட் பண்ணி மறக்காமல் நம்ம ஒரு வீடியோக்கு லைக்காக போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.